ஒரு சரீர உதவிகளை செய்பவர்கள் டாக்டர்கள். அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடப்பது நிச்சயமாக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம். நேற்று இது மட்டும் இல்ல, நேற்று ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலையும் ஒரு டாக்டர் வந்து அடிக்கப்படுறாரு. அது மட்டும் இல்ல, இது தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளில இது நடந்துட்டுதான் இருக்குது. எல்லா இடங்களிலுமே டாக்டர்ஸ், செவிலியர்கள், பாதுகாப்புல இருப்பவர்கள் தாக்கப்படுவது ஒரு தொடர் நிகழ்வாகவே இருக்கிறது.
ஏன்னா கையெண்ண
இன்னைக்குதான் முதல் முறையாக ஒரு ஹாஸ்பிட்டல் அடிக்கிறார்.
என்ன தலைவர், என்ன தலைவர், நான் கீழே இருக்கிறேன், கீழே தானே எடுக்கிறேன்.
நிச்சயமாக வந்து இதுக்கு மீடியம் டாக்டர் பாலாஜி அவர்களையும் அவர் துணைவியாரையும் சந்திச்சு ஆறுதல் சொல்லியிருக்கேன். இப்போ நல்லா என்கிட்ட பேசினாரு.
ஆ, எடுத்துக்க தலைவர்.
தலையில அவருக்கு கத்தி பட்டதுனால கொஞ்சம் வலி இருக்கு அப்படின்னாரு.
ம், போதுமா? எடுத்துக்க தலைவர்.
ஹாஸ்பிட்டல்லையுமே ஒரு வாட்டி அடி பட்டிருக்குங்க. டாக்டர்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. நிச்சயமாக இன்னும் ஓராறு நாள்ல வந்து அவர் நலம் பெறுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே அவர் சீக்கிரமா குணம் பெற வேண்டும் வாழ்த்துக்கள். இது வந்துங்க, இன்னைக்கு வந்து நம்ம நாடு வந்து மிகப்பெரிய நாடு, மிகப்பெரிய ஒரு பாப்புலேஷன் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு வந்து எங்க பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல்ஸ் ஓப்பன் ஆயிட்டு இருக்கு. ஆனாலும் அவங்க உரிய முறையில சிகிச்சை அளிப்பது மிகப்பெரிய ஒரு சேலஞ்சா தான் இருக்கு.
பிரேமலதா செய்கிறார்.
அதனால இன்னைக்கு டாக்டர்ஸ் பக்கம் பணி சுமையின் காரணமாக அவங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. பேஷண்ட் பக்கம் நம்ம பார்த்தோம்னா பல் ரொம்ப நாட்களா நாங்க ட்ரீட்மெண்ட் வரோம், நிறைய காசு செலவு பண்றோம், ஆனா எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னு அவங்க தரப்புலையும் அவங்க வந்து ம- மனநிலை பாதிக்கக்கூடிய நிலையை நாம பார்க்கிறோம்.
இதற்காக பணி செய்பவர்கள் டாக்டர் செய்கிறார்கள்.
அதனால வந்து இது வந்து சும்மா ஒரு வார்த்தையில இதுக்கு பதில் சொல்ல முடியாது.
நோயாளிகள் தங்களுக்கு தகுந்த சிகிச்சை கிடைக்கவில்லை
இரண்டு பக்கமுமே வந்து நிச்சயமாக அரசு இன்னும் அதிகமாக மருத்துவர்களை பணிக்கு அமர்த்த வேண்டும். இது மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் கொண்டு வரணும், உரிய ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
கிடைக்கவில்லை என்று கூறுகிறார்கள்.
ரொம்ப நேரம் அவங்க வெயிட் பண்ண வைக்காம அவங்கள வந்து சரியான முறையில டாக்டர்ஸ் அனுப்பி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
ஆகவே மருத்துவர்களின் தேவையை
நேற்று பார்த்தா ஊட்டியில செல்போன்ல லைட் அடிச்சு ஒரு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க.
நியமிக்க வேண்டும்.
இதெல்லாம் கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். தமிழ்நாடு முழுக்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பார்த்தா தரம் இல்லாம தான் இருக்கு. மருத்துவர்கள் இல்லை, மருந்து இல்லை, தரம் இல்லை, எந்த விதமான மெயின்டெனன்ஸ் இல்லை, வருகின்ற பேஷண்ட்ஸ்க்கு உரிய ட்ரீட்மெண்ட் இல்லை.
தமிழ்நாடு முழுவதும் அரசு மருத்துவமனை மனைகள் தரம் இல்லாமல் இருக்கிறது.
இதுதான் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் மக்கள் சொல்கின்ற ஒரு குறையாக இருக்கிறது.
சிறுமிக்கு செல்போன் வெளிச்சத்தில்
செல்போன்ல லைட் அடிச்சு எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும்? ஒரு ஹாஸ்பிட்டல் எமர்ஜென்சிக்கு ஒரு ஜென்ரேட்டர் கூட இல்லாத ஒரு நிலைமையெல்லாம் இன்னைக்கு நிறைய இடத்துல இருக்கு.
சிகிச்சை அளிக்கும் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கண்டிக்கத்தக்கது.
கேப்டனுடைய படம் நீங்க சபரியில பாத்தீங்கன்னா அங்கதான் எல்லா டாக்டர்ஸும் செல்போன்ல லைட் அடிச்சு ட்ரீட் பண்ணுவாங்க.
ஜெனரேட்டர் கூட இல்லாத நிலையில் மருத்துவமனை செயல்படுகிறது.
அதே மாதிரி இன்னைக்கு ரமணா பார்டர்ல தான் இன்னைக்கு மக்கள் ஒரு மிகப்பெரிய குறைய சொல்றாங்க. ரமணால நீங்க பாத்தீங்கன்னா நடக்கின்ற அமலங்களை ஆஸ்பத்திரியிலும் டாக்டர்ஸ் கிட்ட மாதிரி அவங்க எடுத்து வச்சிருப்பாங்க படத்திலேயே. இது வந்து நிறைய நைன்டி பர்சன்ட் பீப்புள்ஸுக்கு அந்த தாக்கம் இருக்குது.
அண்ணா மருத்துவமனையில் மருத்துவமனையில் டாக்டர்கள்
நாங்க போறோம், ட்ரீட்மெண்ட் போறோம், செலவு பண்றோம், பட் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, போனா எங்களை கவனிக்க ஆள் இல்லை என்ற குறை மிகப்பெரிய அளவுல அவங்க இருக்கு.
மருத்துவமனைகளில்
இந்த பக்கம் ஒரு பக்கம் டாக்டர்ஸ் பக்கம் நம்ம பார்த்தா அவங்க படிச்சு முடிச்சு இன்னைக்கு நீட் எக்ஸாம்ல இருந்து பிஜி வரைக்கும் முடிச்சு அவங்க வேலைக்கு வரும்போது பெரிய ஸ்ட்ரெஸ்.
நடக்கும் அவல நிலை காட்டியது.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேஷண்ட்ஸ் அவங்க பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுமே வந்து ஸ்ட்ரெஸ் லெவல் போறாங்க.
நூற்றுக்கணக்கான நோயாளிகளை
ஸோ இது வந்து நிச்சயமாக இதை வந்து அதிகமாக வந்து டாக்டர்ஸை பணியில் அமர்த்தி பேஷண்ட்ஸுக்கு வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுங்கிறது இந்த கவர்மெண்ட்டுடைய கடமை.
சிகிச்சை செய்வதற்கு ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாகிறார்கள்.
இன்னைக்கு வந்து இந்த பில்டிங்குக்கு கலைஞர் பேர் வச்சிருக்காங்க, சந்தோஷம். ஆனா அதே அளவு கேர் கொடுத்து அதே அளவு மக்களையும் டாக்டர்களையும் பாதுகாக்க வேண்டியது இந்த அரசின் கடமை அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
மருத்துவர் பார்த்தீங்க, மருத்துவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
மருத்துவர்கிட்ட நான் பேசினேன், நல்லா பேசினாரு. ஏன் இந்த மாதிரி நடந்தது என்பதை அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், கேஷுவலா தான் பேசிக்கிட்டே இருந்தோம், திடீர்னு அங்க அவர் வந்து அக்ரவேட் ஆயிட்டாரு, எனக்கே புரியல ஏன் எடுத்து டக்குன்னு கத்தியில குத்துனாங்கன்னு. ஒரு நிமிஷம் தான் எல்லாமே நடந்தது. ரொம்ப நான் வந்து நிலை குலைஞ்சு போயிட்டோம். ஆனா இது வந்து ஏன் இப்படி நடந்தது என்பதை என்னால் இன்னைக்கு வரைக்கும் புரிஞ்சுக்க முடியல அப்படின்னு சொன்னாரு.
மருத்துவர் பாலாஜி கூறியது.
பட் அந்த பேஷண்ட் சைடு நம்ம பார்த்தோம்னா தொடர்ந்து பல மாதங்களாக ட்ரீட்மெண்ட் வந்து எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் தெரியுது. அதனாலதான் அந்த அளவு அந்த பையன் மனநிலை பாதிச்சிருக்காங்க. இந்த பக்கம் டாக்டர் சைடு பார்த்தா நாங்க ஒரு நாளைக்கு நூற்றுக்கணக்கான பேஷண்ட்ஸை பார்த்துட்டு தான் இருக்கோம், எங்களால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் கொடுக்க தான் செய்யறோம். கேன்சர் வந்து அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இருக்குது. அப்படி இருக்கிறப்போ எங்களால முடிஞ்ச ட்ரீட்மெண்ட் நாங்க கொடுத்துட்டு தான் இருக்கோம் டாக்டர் தரப்பு. அதனால ரெண்டு தரப்புலையும் நியாயம் இருக்கிறது. ஆனால் இதுக்கு வந்து டாக்டரை கத்தில குத்துனது என்பது தீர்வு கிடையாது. இதற்கு என்ன தீர்வு என்பதை நிச்சயம் அரசு பரிசீலனை செய்து இதற்குரிய தீர்வு கொடுக்கணும். நேற்று பார்த்தா ஒரு ஸ்கூல்ல குழந்தைங்களுக்கு இன்னைக்கு சில்ட்ரன்ஸ் டே, எல்லா குழந்தைங்களுக்கும் ஹாப்பி சில்ட்ரன்ஸ் டே நான் சொல்றேன். ஆனா இன்னைக்கு பள்ளிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் என்ன பாதுகாப்பு இருக்குது ஒரு பெரிய கேள்வி. தூத்துக்குடியில ஆசிரியர் மது குடிக்க பழக்க வைத்து பாலியல் வன்கொடுமை பண்றாரு. பெற்றோர்கள் இந்த கவர்மெண்ட்டையும் ஆசிரியர்களை நம்பிதான் பெண் குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. ஆனா எந்த பாதுகாப்புமே இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு பார்த்தா திருவொற்றியூர்ல நேற்று ஒரு பழம் விற்கிற ஒரு அம்மா ஒரு ரவுடியால படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க நடு ரோட்ல. இன்னைக்கு காலையில பாக்குறோம், மதுரையில மெயின் ரோட்ல ஒரு தலை துண்டிக்கப்பட்டு ரோட்ல கிடக்கு. இன்னைக்கு இப்ப வரைக்கும் அது யார் பண்ணாங்க, யார் அந்த வெட்டினாங்க, தலையை யார் அங்க போட்டாங்க, எதுவுமே தெரியல. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கு. இது ஒட்டு மொத்தத்திற்கும் அரசாங்கத்தின் கவனக்குறைவு தான் காரணம் அப்படின்றத நான் உறுதியா சொல்றேன். ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் போதை, ஒரு பக்கம் வந்து டாஸ்மாக்கு, அது இல்லாம மெத்தபெட்டமைன் போன்ற ட்ரக்ஸ் வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா இடத்துலயும் ஈஸியா அவைலபிள் இருக்கிறதுனால இன்னைக்கு இளைஞர்கள் வேலை வாய்ப்பு கிடையாது. மெயின் இது அத்தனைக்கும் காரணம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. அப்ப அவங்க படிச்சதுக்கும் வேலை இல்லாத இருக்கும்போது அவங்க மனநிலை சோர்வடைந்து அவங்க வந்து போதைக்கு அடிமையாகிறாங்க. போதைக்கு அடிமையான பிறகு இது போல இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இருக்காங்க. இது எல்லாமே இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டியது ஒரு கவர்மெண்டோட கடமை. இப்போ தமிழ்நாடு முழுக்க நீங்க பாருங்க, பிரஸ் பீப்புள் உங்களுக்கு தெரியும், வைரல் ஃபீவர் தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கு. தென் மாவட்டங்கள் எஸ்பெஷலி டெங்கு காய்ச்சல் அனைத்து கிராம பகுதிகள் வரைக்கும் இன்னைக்கு ப- பரவி இருக்கு. அப்போ அவங்க எல்லாம் எங்க வருவாங்க? கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் வருவாங்க. அப்ப கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அந்த மக்களை காக்க வேண்டியது இந்த அரசின் கடமை. வெறும் ஆட்சிக்கு வருவதற்காக வெறும் வாக்குறுதிகளை கொடுத்துட்டு எந்த வி- விதத்திலையும் இவங்க வந்து மக்களை சரியா பாதுகாக்கலை என்றால் நிச்சயமாக மக்களினுடைய எதிர்ப்பை இந்த ஆட்சி சந்திக்க வேண்டும். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்க பாருங்க, அனைத்து மாவட்டங்களும் ஏதோ ஒரு பிரச்சனையில ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துகிட்டு தான் இருக்கு. கன்னியாகுமரியிலிருந்து சென்னை வரைக்கும் ஒரு பக்கம் மீனவர்கள் போராட்டம், ஒரு பக்கம் மக்கள் நல பணியாளர்கள் போராட்டம், ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராட்டம், ஒரு பக்கம் மருத்துவர்கள் போராட்டம், ஒரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம், மனித கழிவை மனிதர்கள் எடுக்கின்ற ஒரு நிலைமை. அப்போ என்ன நடக்குது? எழுபத்தி ஐந்து ஆண்டு கால ஆட்சியில இருக்கும் பெருமை பேசும் திமுக இன்னைக்கு ஆட்சிக்கு வரும்போது கொடுத்த எந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுறாங்க என்பது மக்கள் கேள்வியாக நான் கேட்கிறேன். இன்னைக்கு மழை வரப்போகுது, டிசம்பர் மாசம் வந்தா பெரு வெள்ளம் வரப்போகுது. ஏதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நடந்திருக்கா? நீங்களே யோசிச்சு இதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு குண்டும் குழியுமான சாலைகள், பயணிப்பவர்கள் எந்த அளவு கஷ்டப்படுறாங்கன்றது பத்திரிகையாளர்களா உங்களுக்கு தெரியும். டூ வீலர்ல போறவங்க எந்த பாதுகாப்பும் கிடையாது. இன்னைக்கு ஒரு நியூஸ் நான் வரும்போது தான் பார்த்தேன், கேரளால ஒரு ஒருத்தர் வந்து தவறி சாக்கடையில விழுந்துட்டார். அந்த கோர்ட் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்கு கவர்மெண்ட். என்னன்னு சொல்லி, இதை விட ஒரு வெட்கக்கேடு ஒண்ணுமே இல்லை. ஒரு தனி நபர் வந்து சுதந்திரமாக பாதுகாக்க பயணிக்கக்கூடிய அளவு ஒரு சாலை அமைப்பு இல்லை என்றால் இந்த அரசாங்கம் இருந்தால் என்ன, இல்லை என்றால் என்ன என்று ஒரு நம்மளுடைய ஜட்ஜ் வந்து இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்கார் கேரளா. அது வகையில நீதி அரசர்களும் இந்த அரசு செய்யும் அத்தனையையும் நீங்க சுட்டி காட்ட வேண்டும். அதற்கான தீர்வை நீதி அரசர்கள் தான் எடுக்கணும்னு சொல்லி இந்த நேரத்துல கேட்டுக்கிறேன். மழை வெள்ளம் வருவதற்கு முன் அத்தனை இடத்திலையும் தூர்வாரப்பட்டு மழையால் மக்கள் பாதிக்காத வண்ணம் சாலை அமைப்புகளை சீராக அமைத்து மக்களை பாதுகாக்க வேண்டியது இந்த அரசின் கடமை. அதே போல இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து டாக்டர்ஸ்க்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவங்களுடைய நியாயமான கோரிக்கை வெற்றி பெற வேண்டி வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், அதே மாதிரியே இப்ப பாத்தீங்கன்னா துப்பாக்கி ஏந்தி போலீஸ் காவல்துறை இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும்
இல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த பிறகுதான் துப்பாக்கி ஏந்திய போலீஸ்காரங்க வராங்க. அதுக்கு முன்னாடி எங்க இருக்காங்க? இப்போ இங்கதான் நான் நிக்கிறேன், ஃபர்ஸ்ட் டைம் வரேங்க, மேல வரைக்கும் போயிட்டு வரேன். பில்டிங் பெருசா இருக்குங்க, ஆனா எல்லா சேர்ஸ் இங்க உடைஞ்சிருக்கு, எல்லா எக்யூப்மெண்ட்ஸ் உடைஞ்சிருக்கு. வர எல்லா பேஷண்ட்ஸ் தரையில உட்கார்ந்து இருக்கிறத நான் கண் கூட பாக்குறேன். அப்போ என்ன மெயின்டெனன்ஸ் இங்க இருக்கு? ஒரு நிகழ்வு நடந்த பிறகு போலீஸை இறக்குறீங்க. ஒரு நிகழ்வு நடக்கிறதுக்கு முன்னாடி இது கவர்மெண்டுடைய கடமை அப்படின்னு ஏன் இதை உணர்ந்து செய்ய மாட்டேங்கிறாங்க? எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா வைக்கணும். எல்லா இங்க வச்சிருக்கிற அத்தனை பொருட்களும் உடைஞ்சு இருக்கிறதெல்லாம் உடனே.